குப்பை முடியல, குப்பை தொட்டி வைக்க முடியல, உங்களால அடிக்க முடியல. ஆளுங்கட்சியா இருந்து
செலவு பண்ணி இதில் நம்ம அடித்து வச்சிருந்த அத்தனை சுவர் விளம்பரத்தையும் நகராட்சி ஊழியர்கள் வந்து அழிச்சிருக்காங்க. காரணம் கேட்டால் எங்களுக்கு தெரியாது, எங்கள் மேலதிகாரி சொல்லுறதை நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த லைவில் நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் இதை வந்து நம்முடைய மாநில தலைமை வரைக்கும் சொல்லணும்.
ஒண்ணு ஒண்ணா ஒவ்வொரு நேரமும் டெய்லி நீங்க வருத்த முடியும் சார். புளியங்குடி நகராட்சி நிர்வாகம் ஆர்ப்பாட்டம் வரல, அதுக்கப்புறம் பாருங்க.
இங்க வாங்க. இதுக்கு மேல நீங்க ஒரு பிட்டு எங்க புது நீங்க சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்லுவேன், இந்த இதே இடத்துல ஃபுல்லா கம்ப்ளீட்டா மறிச்சிருவோம்.
நீங்க புளியங்குடி நகராட்சியில இருந்து ஒண்ணுமே பண்ண முடியாது சார்.
அதை முதல்ல பாத்துக்கோங்க.
என்னென்ன முடியும் டெய்லி வீடியோ எடுப்போம்.
யார்கிட்ட நீங்க தகவல் கொடுத்தீங்க? நீங்க யார்கிட்ட தகவல் கொடுத்து நீங்க அழிக்க?
குப்பை ஒழுங்கா எல்லாம் முடிஞ்சா
கட்சிக்காரங்கிட்ட நீங்க கொடுத்தீங்களா? எந்த கட்சிக்காரங்கிட்ட நீங்க தகவல் கொடுத்தீங்களா?
எவ்வளவு மோசடி பண்ணுவீங்க புளியங்குடி நகராட்சியில இருந்து?
தகவல் கொடுத்தா எப்படி நீங்க வந்து
புளியங்குடி நகராட்சியில இருந்து எவ்வளவு மார்க்கெட் கெட்டையில குப்பை அள்ளி போட்டீங்களா?
யாரை கட்டி அடிக்க?
மண்ணு குப்பைய நாங்க பண்ணிட்டு அதோட இருந்துகிட்டோம்ல. ஏதாவது பண்ணோமா? புளியங்குடி நகராட்சி நிர்வாகத்தை ஏதாவது தண்டிச்சிருக்கோமா? எவ்வளவு மோசடி பண்ணி அப்படி நாங்க எடுக்க வருமா? நாளையில இருந்து பாருங்க,
அடிச்சு
சொன்னதுக்கு அப்புறம் ஒண்ணு நடக்கா. புளியங்குடி நகராட்சியை பாருங்க, ஒவ்வொன்னா நடக்கும். ஆர்ப்பாட்டம் நீ குப்பையா அப்படியே ஒவ்வொரு வீடியோ எடுத்து போடுறத பாருங்க. அப்புறம் எப்படி மீடியா என்ன இருக்கும்? நீ திமுக சேர்மன் தான் அது அதுக்கப்புறம் பாக்கணும். அனுபவம் பாரு. ஆளுங்கட்சி எம்எல்ஏ இருந்துட்டு ஒண்ணும் கிழிக்க முடியல. இங்க எங்கள்கிட்ட நாங்க சொந்த ரூபா போட்டு நாங்க சோறு விளம்பரம் பண்ணியிருக்கோம். சொந்த எம்எல்ஏ சேர்மனை வச்சு ரூபா போட்டு அடிக்க வேண்டிய கோடி கணக்கில் கலாண்டு வச்சிருக்காங்களா? சேர்மன் கலாண்டு வச்சிருக்காங்களா? புளியங்குடி சேர்மன் எவ்வளவு மோசடி பண்ணிருக்காங்க, எல்லாம் லிஸ்ட் வரும் பாருங்க. எங்கனாலும் பாருங்க.
பேச முடியாம.